Hello friends, welcome to D K lifestyle. இப்போது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டேஸ்டியான சுவையான சிம்பிளான முறையில் கேட்டரிங் ஸ்டைலில் கோவக்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கோவக்காய் பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா கோவக்காய் வந்து நல்லா கழுவிட்டு நான் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நறுக்கி வச்சு செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடயே ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஆனியன் வந்து நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போது இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காய் வந்து சேர்த்துடலாம். கோவக்காய் பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இது ரொம்ப சூப்பரான மருந்து. கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம கோவக்காய் வந்து சாப்பிட்ணும். இப்போது அந்த ஆயிலே வந்து அது வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போது இந்த காய் வேகிறதுக்கு அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு காய் வந்து நல்லா வந்து வெந்து வரட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். அது ஒரு பக்கமாக நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி சாடியில் நான் கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடயே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாமே காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காரம் பார்த்தீங்கன்னா மிளகாவுடைய பச்சை மிளகாவுடைய டேஸ்ட்டு மட்டும்தான். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த சைடு வந்து நல்லா வந்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. தண்ணி ஒரு கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. பாருங்கள், நான் இந்த சைடு வந்து தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வந்துட்டேன். இப்போது இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சு இருந்தக்கூடிய தேங்காவையும் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து அப்படியே வந்து அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுவிட்டேன். பச்சை வாசம் எல்லாமே போயிருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான கோவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.